அஹ், கடந்த ரெண்டு வாரங்களுக்கு முன்னாடி நம்முடைய மூத்த சகோதரர்கள் எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணும்போது தானியேல் புஸ்தகம் படிக்கலாம், எசேக்கியேல் படிக்கிற மாதிரியே தானியேல் புஸ்தகத்தை வெர்ஸ் பை வெர்ஸ் ஸ்டடி படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ட்ரை பண்ணி ஆரம்பிக்கும் போது நல்லா இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா ஒரு மிகப்பெரிய விஷயம் அதுக்குள்ள இருக்கிறத கவனிக்க தவறிட்டோம். அது என்ன விஷயம் பாத்தீங்கன்னா, நேபுகாத்நேச்சாருங்கிறவர் எசேக்கியேல் புஸ்தகத்திலே வராரு, தானியேல் புஸ்தகத்திலே வராரு. ஆனா ஆப்போசிட், அப்படியே ஆப்போசிட் நேபுகாத்நேச்சாருடைய கேரக்டர். எப்படின்னு பாத்தீங்கன்னா, தானியேல் புஸ்தகத்துல வர நேபுகாத்நேச்சார் வந்து தேவனுக்கு பிடிச்ச பாத்திரமா இல்ல. ஆனா ஆப்போசிட், அப்படியே ஆப்போசிட் நேபுகாத்நேச்சாருடைய கேரக்டர். எப்படின்னு பாத்தீங்கன்னா, தானியேல் புஸ்தகத்துல வர நேபுகாத்நேச்சார் வந்து தேவனுக்கு பிடிச்ச பாத்திரமா இல்ல. ஆனா எசேக்கியேல்ல சொல்லும் போது நேபுகாத்நேச்சாரை தேவன் எப்படி கூப்பிடுறாருன்னா, என்னுடைய ஊழியக்காரன், என்னுடைய மேய்ப்பன் அப்படின்னு பேர் சொல்லி கூப்பிடுறாரு. அப்ப யோசிச்சு பாருங்க, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நேபுகாத்நேச்சார் நல்லவர் என்றும், திங்கட்கிழமை திங்கட்கிழமை நேபுகாத்நேச்சார் நமக்கு எப்படி இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு முன்மாதிரி என்றும் எடுத்தா எப்படி இருக்கும் அப்படிங்கறது கொஞ்சம் யோசிச்சு பார்த்து பார்த்தா அந்த இது புரியாத விவரம் தெரியாத சில பேர் ரெண்டு ஒண்ணு ஒன்னா தான் படிக்கணும்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருக்காங்க. சோ இதெல்லாம் எங்க போய் புரிய வைக்கிறது நமக்கு தெரியல, அது காலம் பதில் சொல்லும். சரிங்களா? Okay, right.